வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே சொல்கிற ஒரே ஒரு விடயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்றது அதுக்கு முடிவு அப்படின்றதே இல்லை. ஒரு சீசன் முடிஞ்சதுன்னா அடுத்த சீசன் ஆரம்பிக்கக்குள்ள அந்த காலப்பகுதியில் நிறைய பெரிய பெரிய சேனல் எல்லாம் வந்து அந்த அவார்ட் கொடுக்கறது, அப்புறம் அந்த பாராட்டுறது அப்படின்ற நிகழ்வுகளை வந்து இந்த ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம் அந்த டைம்ல வந்து நடத்துவாங்க. இதற்கு முதல்ல நடத்தி இருக்காங்க, சரிங்களா? அது டெலிவிஷன் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விழாக்களாகவும் இருக்கலாம், இல்லை சின்ன திரை பெரிய திரை சம்பந்தப்பட்ட விழாக்களாகவும் இருக்கலாம். ஒட்டுமொத்த நட்சத்திரங்களுமே வந்திருப்பார்கள். இதற்கு போன சீசனும் சரி, அதற்கு முதல் சீசனுமே சரி, தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு வருஷமா நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த முறை வந்து பிக் பாஸ் சீசன் செவன்ல அதிகமாக மக்களால் பேசப்பட்ட நபர்கள், உண்மையான வெற்றி அப்படி என்பது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு மக்கள் மனதில் இருக்காங்க, யாரை பற்றி அப்டேட் வருது, யாருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்றதான். ஸோ அந்த ரீதியில மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள் வந்து அதுல முதலிடம். ஸோ நமக்கு வருகின்ற அப்டேட்டின் படி அப்படியான நிகழ்வுகள் வந்து நடக்க இருக்கு. பெரிய பெரிய விழாக்கள், விருது வழங்குற இதுகள் வந்து நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? அப்புறம் வந்து மவீனா மணி மாஸ்டரையும் ரவீனா அவர்களையுமே கொண்டாடுகின்ற ஒரு மக்களோட படை இருக்கு. அவங்க பண்ணுகின்ற சம்பவம் இது வரைக்கும் நம்ம வந்து இப்படி ஒரு விடயத்தை பார்க்கல, பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் ஜனனி அவர்களுடைய பேர் என்னென்னு மிஸ் ஆயிட்டு, ஸோ அதுல இருக்கிற நேப்பட்டிசம், ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? கவின் அவர்களுடைய சாதனை, அப்புறம் இந்த குக்கு வித் கோமாளி அதன் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு. ஸோ இந்த அஞ்சு விடயங்கள் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பெரிய பெரிய சேனல்கள், இந்த மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு சீசனுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த June, July, August and September இந்த டைம்ல வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள போனவர்களையும் சரி, சீரியல்ல ஜொலித்தவர்களையும் சரி, அந்த விருது கொடுத்து கௌரவிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிக் பாஸ்க்குள்ள போன நபர்கள்ல சிவின் கணேசன் அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன், ஒரு விழாலேயே அஞ்சு அவார்ட் கிடைச்சிது. அவங்களுக்கு என்னது கொடுத்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. Because Kamal Haasan அவர்கள் அப்புறம் பிக் பாஸ் டீமோட சப்போர்ட்டால தான் சிவின் கணேசன் அவர்கள் வந்து டாப் த்ரீக்குள்ள வந்தாங்க. இல்லை அப்படின்னா எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர் தான் சிவின் கணேசன் அவர்கள், சரிங்களா? நீங்க மாயா சீசன் செவன்ல எப்படி மாயா உள்ளுக்குள்ள அவ்வளவு நாள் ஓட்டே இல்லாம இருந்தாங்களோ அப்படிதான் சிவின் கணேசன் அவர்கள் சீசன் சிக்ஸ்ல. ஸோ சிவின் கணேசன் உள்ளே இருப்பதற்காக ஜனனி அவர்கள் வெளியில் அனுப்பப்பட்டாங்க. ஸோ இதுதான் உண்மை. அப்படி இருந்த நபருக்கு வெளியே அஞ்சு அவார்ட் கிடைக்குது அப்படின்னா எல்லாமே அந்த ஒரு என்ன சொல்லுங்க அதிகார பலம், அந்த இன்ஃபுளுன்ஸ், அந்த சப்போர்ட் தான்.
ஓகே, ஸோ இதை இப்படியே வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அப்படியான விருதுகள் அந்த விழாக்கள் நடக்கக்குள்ள கிடைக்கப்பெறணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மணி மாஸ்டர் ரவீனா அவர்கள். Because season ஃபைவ்ல அமீர் பாவனி அவர்களுடைய ஜோடி எப்படி கொண்டாடப்பட்டதோ, சீசன் த்ரீல கவிலியா, பாவ் அமீர், கவிலியா, அப்புறம் வருண் அக்ஷரா, அந்த பேர் எப்படி கொண்டாடப்பட்டுச்சோ அதை விட பல மடங்கு அதிகமாக மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற கொண்டாடப்பட்ட கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற இனிமேலும் கொண்டாடப்பட போகின்ற பேர் தான், ஜோடி தான் நம்மளுடைய மவீனா. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய விருதுகள் வந்து போகணும். அண்ட் அதே நேரத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட கதாநாயகன் உண்மையான டைட்டில் வின்னர் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ அவருக்கான விருதுகள் வந்து போகணும். ஸோ நமக்கு கிடைக்கின்ற அப்டேட்டின் படி இந்த வாட்டியும் எப்படி பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் சிவின் கணேசனுக்கு அந்த அஞ்சு அவார்ட் போச்சுதோ, இந்த முறையுமே வந்து அப்படியான விடயங்கள் நிறைய நடக்க இருப்பதாக தகவல். ஸோ இது வந்து எனக்கு கிடைச்ச அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? அது நடக்கக்குள்ள இப்போ மாயாக்கு ஒரு அஞ்சு அவார்ட் போகுது. சரியா? அப்புறம் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு ரெண்டு அவார்ட் போகுது. அப்பவே நம்ம முடிவு பண்ணிடலாம் என்னடா பித்தலாட்டம் அப்படின்னு. ஸோ வழக்கமாகவே பிக் பாஸ் அப்டேட்டை பேசக்குள்ள எனக்கு கிடைக்கிற அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணுவேன். இது வந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் இந்த வாட்டியாவது நியாயமாக நடக்குதா இல்லை சீசன் சிக்ஸ் போல பித்தலாட்டங்கள் நடக்குதா அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒன்றுமே செய்யாத சிவின் கணேசன் அவர்கள் ரன்னரா, செகண்ட் ரன்னர், இங்கே மாயா செகண்ட் ரன்னரை போல சிவின் கணேசன் அவர்களுக்கு அஞ்சு ஒரு ஒரு விழாலே அஞ்சு அவார்டு என்னவோ கிடைச்சிது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அவார்டு இப்படியே விழா அவார்டு அவார்டை கொடுத்து கொண்டு இருந்தாங்க. என்ன அந்த அம்மா பண்ணிச்சுன்னே தெரியல. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டியும் மாயாக்கு அப்படியான சம்பவங்கள் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட். அப்பா தலைவர் சொல்லுவார்ல கபாலி படத்தில், இன்னும் எத்தனை கொடுமைகளை பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இது ஒரு அப்டேட் மக்களே. அடுத்தது மவீனா அவங்களுடைய ஃபேன் பேஸ் திருச்சியில் வந்து ஒரு இடத்துல மவீனாவோட குரூப் வந்து இன்று மதியம் வந்து சில உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுத்திருக்கார்கள். அது வந்து இப்போ நான் எனக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு தான் பண்ணீங்களான்னா, இல்லை நம்ம பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதலே சில விடயங்களை நம்ம இந்த ஒரு குரூப்பில் இருக்கோம், ஃபேஸ்புக் குரூப்பில். ஸோ அப்போ நமக்கு வந்து இளைஞர்கள் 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 சகோதர சகோதரிகள். ஸோ அப்போ நம்ம வந்து அவங்களோட பேரில் வந்து இப்படி பண்ணுறாங்க, நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக காசு கிடைக்கக்குள்ள சாப்பாடு இல்லாதவர்களுக்கு இப்படி கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னாங்க. Big salute. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு படங்களோட போஸ்டர்ஸையும் எடிட் பண்ணி சோஷியல் மீடியாவில் திறக்க வர்றது அப்படின்னலாம் for the first time Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் பிக் பாஸுக்குள்ளே போன ஒரு ரெண்டு பேரை ரெண்டு பேரை இப்படியான ரசிகர்கள் கொண்டாடுவது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அமீர் பாவனியை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பிபி ஜோடிகள் வந்துச்சு, அதில் ரெண்டு பேருமே இருந்தாங்க. பட் இங்கே வந்து அது இல்லாத டைமில் கூட இவ்வளவு தூரம் மக்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ரசிக்கிறாங்க. அவங்கள திரும்பவும் ஒரு படத்துல இப்படியான விடயங்களை பார்க்கணும்னு அந்த மக்களோட அந்த விருப்பத்தை சொல்லுகின்ற விதம் சபாஷ். சரிங்களா? இதுதான் என் உண்மையான வெற்றி, இதுதான் உண்மையான அன்பு. ஸோ ஓகே, அடுத்தது வந்து ஜனனி அவர்கள் வர்சஸ் நேப்படிசம். பார்த்தீங்கன்னா லியோ படத்துல ஜனனி அவர்கள் வந்து கண்டிப்பா ஒரு டெபியூட் ஆக்ட்ரஸ். தளபதி கூட அவ்வளவு சீன் வாரதே பெரிய விடயம். இதுக்கு முதல் எந்த டெபியூட் ஆக்ட்ரஸுக்கும் இப்படியான இது கிடைக்கல, அதுவும் வெளிநாட்டிலிருந்து வந்த நபர்கள்ல. அப்போ ஜனனி அவர்கள் அந்த படத்திலேயே பெருசாக பேசப்பட்டவங்க. பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் வந்து பல மக்களால் தேடப்பட்ட ஒரு நபர். ஸோ அப்படி இருக்கக்குள்ள லியோ படத்தில் அவங்க நடித்ததுக்கு நம்ம எதிர்பார்த்தோம் நிறைய விருதுகள். இப்போ விருதுகள் நடத்துவாங்கல்ல, ஃபைண்ட் ஆஃப் the year அப்படின்ற மாதிரி, the face of the year அப்படின்னு, அதெல்லாம் வேற வேற நபர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் ஜனனி அவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னுக்குள்ள ஸோ அது ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அண்ட் சொல்லுவாங்கல்ல பவர் ஆஃப் நேப்படிசம் அப்படின்னு, வேற மாதிரி இருக்கு. பட் ஜனனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட பிளஸ்ஸிங்கும் மக்களோட பவரும் இருக்கு. ஸோ இந்த விருதுகள் எல்லாம் அவங்களோட திறமைக்கு முன்னுக்கு சின்னதுதான். பட் அவங்க நிறைய அவார்ட் வின் பண்ணுவாங்க வருகின்ற காலத்தில், நம்ம அதையும் பெருமையாக சொல்லலாம். சரிங்களா? இதை நான் பேச காரணம் என்ன அப்படின்னா, கவின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் நடந்துச்சு. ஆனால் அவர் போராடி இப்போ வந்து டாப்ல இருக்காரு. கண்டிப்பாக ஜனனி அவர்களும் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து ஜொலிப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கவின் அவர்கள். ஸோ நண்பர் வந்து படம் பார்த்துட்டாரு, ஸ்டாரு. நான் இன்னும் பார்க்கல. பட் நண்பர் சொன்னது என்ன அப்படின்னா, அதை பார்க்கக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு இளைஞர் இளைஞியோட ஏன் வாழ்க்கையில சாதித்தவர்கள் கூட அவங்களோட வாழ்க்கையை திரும்பி பார்க்குற மாதிரி கவின் வாழ்ந்திருக்கார் அப்படின்னு. படம் ஆல்ரெடி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னு தான் எல்லா பக்கமும் வருகின்ற ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ. கவின் அண்ணா அவர்களுடைய அந்த பன்னெண்டு வருட போராட்டத்துக்கு கிடைக்கின்ற மாபெரும் வெற்றிகள் தான் லிஃப்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் டடாவா இருக்கட்டும், இப்போ ஸ்டாரா இருக்கட்டும். கவின் அவர்கள் இப்போ வேற லெவல் சிறப்பு, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அடுத்தது வந்து Cooku with Comali already T R P வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர், வேற லெவல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் தான். ஆனா சில பேர் என்ன அப்படின்னா அந்த ஷோவை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காகவும் தங்களுக்கு பிடிச்ச ஒன்று ரெண்டு பேர் இல்லை அப்படின்றதுக்காகவும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் நெகட்டிவ் ரிவ்யூ போட்டு கொண்டிருக்காங்க. But whatever, Cooku with Comali super டூப்பராக தான் போய் கொண்டு. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.